2026 ஆங்கில வருட ராசி பலன்கள். கடக ராசி அனைவரிடத்திலும் அன்பு மனதுடன் செயல்படும் கடக ராசி அன்பர்களே, கடக ராசி பிறக்க இருக்கின்ற இந்த புது வருடத்தில் கடக ராசி கிரக சஞ்சார நிலைகளினால் உருவாகப் போகும் பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். பலன்கள் சில பிரச்சனைகளுக்கு முக்கிய முடிவுகளை எடுத்து தீர்ப்பதற்கான சூழல்கள் உருவாகும். இனிமையான பேச்சுக்கள் மூலம் எதிலும் வெற்றி அடைவீர்கள். சில நேரங்களில் வீண் குற்றச்சாட்டுகள் தோன்றி மறையும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நன்மை தருமுடன் இருப்பவர்களின் செயல்கள் சில நேரங்களில் கோபத்தை உருவாக்கலாம். அமைதியை கையாள்வது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். வழக்கு விஷயங்களில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். வீடு மற்றும் மனை மீதான கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து செயல்படுவதால் கையிருப்புகள் குறையும். உத்தியோகஸ்திரர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் பணிகளில் கண்ணும் கருத்துமாக இருப்பது தேவையற்ற சிக்கல்களை குறைக்கும். மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடுவதும் கருத்துக்கள் கூறுவதையும் தவிர்க்கவும். உடன் இருப்பவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களையும் குடும்ப விஷயங்களையும் பகிர்வதை தவிர்ப்பது நன்மை தரும். வியாபாரிகள் வியாபார விஷயங்களில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் சாதகமாக அமையாவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மறைமுகமாக கிடைக்கும். வர்த்தக செயல்களில் விவேகத்துடன் செயல்படவும். தொழில் விரிவாக்கங்களில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். பெண்கள் சூழ்நிலை அறிந்து செயல்பட்டு நினைத்ததை முடிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். எதிலும் ஆர்வமின்மையுடன் செயல்படுவீர்கள். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் முடியும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அரசியல்வாதிகள் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு சில புதிய அனுபவங்கள் கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கும். ஆதாயத்தை எதிர்பார்க்காமல் கடமைகளை சரிவர செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். கட்சி நிமித்தமான வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். சக அரசியல்வாதிகளிடம் ஒற்றுமையும் உற்சாகமும் பிறக்கும். கலைஞர்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு குழப்பமான மனநிலைகள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பொருள் வரவுகளில் காலதாமதங்கள் உருவாகும். பணிகளில் சில நுட்பங்களை புரிந்து விரைவாக செய்து முடிப்பீர்கள்.
கலகலப்பான பேச்சுக்கள் மூலம் சிக்கல்களை கையாண்டு புதிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். மாணவர்களுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற கூடுதல் நேரங்களையும் ஆலோசனைகளையும் பெற வேண்டும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகளும் எண்ணங்களும் அதிகரிக்கும். உயர்கல்வியில் சிறு சிறு தடுமாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கும். சக மாணவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். நன்மைகள். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் கடக ராசி அன்பர்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். உயர் பதவிகள் குறித்த இலக்குகளும் எண்ணங்களும் பிறக்கும். கவனம். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் கடக ராசி எதிலும் முயற்சிகளை மேம்படுத்த வேண்டும். சிந்தனை போக்கில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்து வர காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கி வெற்றி உண்டாகும்.